அனைவருக்கும் வணக்கம். Welcome to Digital Advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி கூடுவாஞ்சேரியிலேயே ஒரு பிரைம் லொகேஷனில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான லேஅவுட் டூர் தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கண்டென்ட் தாங்க வரும். விற்பனைக்கு இருக்கிற தனி வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டுகள், resale plots, agriculture land, layout இது எல்லாமே வீடியோவை மேக் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கேங்க. அதனால உங்க ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலயமா ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சேனல் நம்பர் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்க. எல்லா ப்ராப்பர்ட்டிகளையும் வீடியோ ஃபார்மேட்டில் கொடுக்க முடியாதுங்க. சில ப்ராப்பர்ட்டிகளை போஸ்ட்டாக கிரியேட் பண்ணி இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறேன். அதனால் நம்மளுடைய இன்ஸ்டா ஐடியையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபைனலாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த அழகான லே அவுட்டு எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த லே அவுட்டுக்குள்ளே எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குது, மினிமம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு, மேக்ஸிமம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு, இந்த லேஅவுட்டுக்குள்ளே பிளாட் வாங்கி வைக்கலாமா, வாங்கி வச்சா ஃபியூச்சரில் நல்ல அப்ரிசியேஷன் இருக்குமா, வீடு கட்டுறதா இருந்தால் உடனே இடம் வாங்கி வீடு கட்டலாமா, வீடு கட்டுறதுக்கு உரிய தகுந்த எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்கா அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் நம்ம முழுமையாக பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வாங்க உங்களுக்கு எல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம பார்க்கக்கூடிய இந்த லேஅவுட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சிட்டி லிமிட்டுக்குள்ளவே இருக்கணும், சிட்டிக்கு அருகாமையிலே இருக்கணும், எல்லா வசதிகளும் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்ற நினைக்கிறவங்க தான் அதிகமாகவே இருப்போம். சிட்டியை விட்டு அவுட்டரில் போட்டிருக்கிற லேஅவுட்டெல்லாம் பெரும்பாலும் வாங்குறதுக்கு நம்ம யோசிப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேஅவுட்டானது Guduvanchery bus stand and G S T ரோட்ல இருந்து ஷார்ப்பாக ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான லேஅவுட்டை மிஸ் பண்ணாதீங்க. நம்மளுடைய லேஅவுட்டு பேரு ஆகாஷ் கார்டன். ஆகாஷ் கார்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. ஸோ நீங்க லோன் போட்டு வாங்குறதா இருந்தாலும் தாராளமாக வாங்கி போடுங்க. நீங்க இப்போ விட்டீங்கன்னா கூடுவாஞ்சேரி சிட்டி லிமிட்டுக்குள்ள வேற எப்பவுமே உங்களால் வாங்க முடியாது. நீங்க இடம் வாங்கி வைக்கிறதுக்கோ அல்லது இமிடியட்டா இடம் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு லேஅவுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சைட் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே இப்போ நீங்கள் இடத்த வாங்கி வீடு கட்டிட முடியும். அல்லது இடமா வாங்கி வச்சிருந்தா கூட நல்ல அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இடம் தான் இது. நல்ல ஒரு பிரைம் லொகேஷனில் இந்த லேஅவுட் போட்டிருக்காங்க. நம்மளுடைய லேஅவுட்டுக்குள்ள மினிமமாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. நம்மளோட சைட்டு இப்போ தான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் சைட் ஓப்பனிங்லேயே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சமான லேண்டை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். நிறைய கார்னர் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே புக் ஆகிடுங்க. நீங்கள் சைட்டில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நிறைய பிளாட்ஸ் ஓப்பனிங் அன்னைக்கே வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சைட் அந்த மாதிரி இருக்குதுங்க. நல்லா ஊரை ஒட்டி ஃபுல்லாக குடியிருப்புகளுக்கு மத்தியில் எல்லா வசதிகளும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி. ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட்டுக்கு பக்கத்துலேயே மூணு ஸ்கூல் இருக்குதுங்க. ஒன்று செயின்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. இதெல்லாமே நம்ம சைட்டுக்கு நியர்பைல இருக்கக்கூடிய ஸ்கூலுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எண்ணற்ற கிளினிக்குகள் நிறைய இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடலாம். இந்த மாதிரியான சைட்டு கண்டிப்பாக கூடுவாஞ்சேரி நகராட்சி லிமிட்டுக்குள்ளேயே இதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. காரணம் லேண்டு கிடையாதுங்க. எல்லாமே லேஅவுட்டு போட்டு வித்தாச்சுங்க. புது லேஅவுட்டில் நீங்கள் மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குறைஞ்சது மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் வாங்கணும். அங்கவே இன்னைக்கான சூழ்நிலையில் மூவாயிரம் ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நம்மளுடைய லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இடம் வாங்குற கஸ்டமர்ஸ் ஒரு குறையும் சொல்லிட முடியாத அளவுக்கு பக்காவாக சைட்டை டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். மின்சார வசதி, எல்லா மனைகளுக்கும் குடிநீர் இணைப்பு வசதி, சாலை வசதி, வடிகால் வசதி, twenty four into seven security ஃபெசிலிட்டின்னு எல்லா வசதிகளுமே நம்ம லேஅவுட்டுக்குள்ளே இருக்குதுங்க. லான்ச்சிங் ஆஃபரா பர் ஸ்கொயர் ஃபீட்டு நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்.